ஐயா,
உண்டு.
இங்கே திருவிழா நடந்துருந்தது, அதுக்காக நாங்கள் வந்திருந்தோம். திருவிழா வந்து சிறப்பாக நடத்துகிறீங்க. இந்த ஒரு திருவிழாவில் என்ன கோயில் இது?
கலையம் உடைத்தார் பதிய.
சரி, இதோட வரலாறு சொல்ல முடியுமா?
நிச்சயமா ஐயா உண்டு. இறைவன் திருச்செந்தூர் கடல்ல விஞ்சை பெற்று வெளியே வந்து முதன் முதலா மனுரூபம் எடுத்தது புத்தன் தருவைன்ற கிராமத்துல. முதல்ல இறைவனோட பாதம் பட்ட பூமி தெற்கு ராமசாமிபுரம் நடுவக்குறிச்சி தான். இங்கதான் இறைவனோட பாதம் முதல்ல படுது.
ஆ, சரி
வரும்போது ரொம்ப ப பசியில வர்றாங்க ஐயா. ஒரு பனையேறி பனையேறிட்டு இருக்காங்க.
சரி.
அவங்க கிட்ட பதநீர் கொடுங்கன்னு கேட்கிறாரு. வந்திருக்க ஒரு பண்டாரன்னு நினைச்சிட்டு அந்த பனையேறி இவருக்கு கொடுத்தா நிறைய குடிப்பாரு அப்படின்றதுனால நிறைய சுண்ணாம்பு போட்டு, அவர் குடிக்க மாட்டாரு திருப்பி கொடுத்துருவாருன்ற எண்ணத்துல நிறைய சுண்ணாம்பு போட்டு கொடுக்குறாரு.
ஆ, சரி.
இறைவன் அருள்நூல்ல அந்த அந்த இடத்துல இந்த ஸ்தலத்துக்கான வரலாறு, சொந்த பனையேறி பனையதுவும் ஏற கண்டு வயிறு பசிக்கின்றாரே சிவனே ஐயா, மாறி பார்த்தவனை அன்போடு பார்த்து தாலியை அறுத்து கெட்டென்று வகை கூறிவிட்டேனே சிவனே ஐயான்னு ஐயா சொன்னாரு. இங்க இந்த இடத்துல இறைவன் ரொம்ப அழகா சொல்ல வந்த கருத்து என்னன்னா, தாலி சரடாகிய நீண்ட பெருமூச்சை உன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கட்டி வைச்சா ஆஹ் நிச்சயமா நீயும் இறைவனாகலாம். இந்த தத்துவத்தை சொல்றதுக்குதான் இந்த பூமியில அந்த பனையேறிக்கு அந்த மாதிரி காட்சி கொடுத்தாங்க. ஆனா இந்த இடத்துல அது புரியப்பட்டது நம்ம மக்கள்கிட்ட. தாலியை அறுத்து கட்டுன்றது வகை கூறினேன்றது வசை கூறினேன்னு நிறைய மாறுதல்களோட இந்த கருத்து தவறா பதியப்பட்டுச்சு மக்கள் மத்தியில். இறைவன் வந்த நோக்கம் அது கிடையாது. நிச்சயமா எல்லாரிடமும் இவ்வளவு அன்பு காட்டுற இறைவன், அன்புன்னா ஐயான்ற சொல்லுக்காக தான் இறைவன் அவதாரமே எடுத்தாங்க. அவர் எப்படி ஒரு பணியேறிட்ட ஒரு கடுஞ்சொல்ல சொல்லியிருக்க முடியும்? அவ்வளவு அன்பானவர்.
ஆ,
நிச்சயமா அதுக்கு ஒரு வகைதான் கூறியிருப்பார், வசை நிச்சயமா கூறியிருக்க மாட்டார்.
சரி சரி.
இந்த இடத்துல கலையம் அவர் நிறைய சுண்ணாம்பு போட்டது கலையம் உடைத்தார் பதின்னு இங்க வச்சிருக்காங்க. ஆஹ் நிச்சயமா இந்த இடத்துல அவரு பேர் காரணம் வந்து ஆஹ் தஞ்சாவூர் சோறு உடைத்துன்னுவாங்க, சோறால நிறைந்த ஊருன்னுவாங்க.
ஓ,
கலையம் உடைத்தார் பதிக்கும் அவர் உடைக்கலைன்றது மட்டும் நிச்சயமா தெரியும். இந்த இடத்துல நிறைய தத்துவங்களை சொல்றதுக்கான பூமி தான் இந்த பூமி. நம்ம மக்கள்கிட்ட அது பதியப்பட்ட கருத்துக்கள் வெவ்வேறு விதமா இங்க இருந்து போயிடுச்சு.
இங்க நடுவக்குறிச்சி தெற்கு ராமசாமிபுரத்துல இந்த புதிய பதியில இறைவன் பதியேறி ஏழு வருடம் ஆகுது. எல்லா வருஷமும் சித்திரை மாதம் கடைசி ஞாயிறு திங்கள் செவ்வாய் ரொம்ப சிறப்பா திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து அன்பு குடிமக்கள் அனைவரும் ரொம்ப அன்பா இருந்து இந்த திருவிழா நடத்துறோம். ஞாயிற்றுக்கிழமை இறைவன் ஆஞ்சநேயர் வாகனத்துல பதிவளமும், திங்கட்கிழமை வெள்ளை குதிரை வாகனத்துல நகர்வலம் வந்து ரொம்ப அன்பா அருள் பாலிக்கிறார். ஐயா வந்து
நாங்கள் பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக இருக்கு. மேலும் ஐயா உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் ஐயா தருவார். ஐயா
ஐயா வந்து ஐயா
ஆ ஐயா இந்த பதி எவ்வளோ காலமாக இருக்குய்யா?
ஐயா இறைவன் இறைவன் பாதம் பட்ட அடுத்த ஒரு சில நாட்கள்லயே ராமலிங்கம் ஐயான்னு ஐயா அவங்களுடைய வருகையை பார்த்து அப்பவே கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா நூத்தி தொண்ணூத்தி நாலாவது அவதார தினம் இறைவனுக்கு கொண்டாடுறோம்.
ஓ, ஆமாம்,
ஐயா பாதம் பட்ட இடம், அந்த பழைய துணை இருந்த இடத்துலயே இறைவனுக்கு குடில் போட்டு ரொம்ப சிறப்பா ராமலிங்கம் ஐயா பணிவிடை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாரிசுகளா தொடர்ந்து இப்போ இருக்கிற பால்ராஜ் ஐயா வரைக்கும் ரொம்ப சிறப்பா வழி நடத்திட்டு இருக்காங்க.
சரி.
ஐயா
நம்ம இந்த கலசம் உடைத்தான் பதி சிறப்பு அம்சங்கள் சொல்லுங்க.
ஐயா இது இறைவனோட பாதம் பட்ட இடம்ன்றதுனால இங்க வந்து பிள்ளைங்க கல்விக்காக வேண்டும்னா இறைவன் அதை உடனே நிறைவேற்றிடுவார். ஆஹ் வியாபாரிகள் வந்து தன்னை தங்களோட தொழில் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சிட்டு இங்க வந்திருந்தாங்கன்னா அவங்க தொழில் மென்மேலும் ரொம்ப சிறப்பாக்கி தருவார். கல்யாணம் ஆகாத பெண்கள் திருமண தடைக்காக வந்தாங்கன்னா உடனே திருமணத்தை ரொம்ப அழகா நடத்தி தர்றாங்க. குழந்தை பேர் இல்லாத குழந்தை வந்து ஐயாட்ட கனி வாங்கிட்டு போய் நிறைய பெண்கள் நிறைய மகிழ்ச்சியோட அவங்க மழலைகளை வளர்த்துட்டு வர்றாங்க. ஆஹ் இன்னும் இதை இதனோட இதனோட ரொம்ப சிறப்பு அம்சமா சொல்லணும்னா, இது இறைவனோட பாதம் பட்டு அவர் பசியாறிய இடம்ன்றதுனால குறைகளோடு வர்ற மக்கள் வந்து நிறைகளோடு தான் செல்வார்கள். ஐயா உண்டு.